Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். அண்டு ஜூன் பதினாறாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஏப்ரல் ஒன்று இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிஎன்பிஎஸ்சியோட டெலகிராம் குரூப்பில் பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா எழுபது, அதற்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து குரூப் ஒன்று. குரூப் ஒன் ஏல பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சி கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? அவங்க அவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்கள். தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்டவாறு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள், அதாவது குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ வந்து ஒன்று நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அறிவிச்சிட்டாங்க. எக்ஸாம் அப்படிங்கிறது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து நடத்துனாங்க. அதே மாதிரி தான் வந்து இவங்களும் வந்து இங்கே டேட் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பது நாலு ஓகேவா, ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போய் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஓகே, நான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லியிருந்தேன். ஓகேவா? இப்போ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் ஒன்றாந்தேதி நோட்டிஃபிகேஷன், முப்பதாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அஞ்சு டு ஏழாம் தேதி வரைக்கும் கரெக்ஷன் இருந்தால் பார்த்துக்கலாம். பதினஞ்சாம் தேதி ஜூன் பதினஞ்சு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஓகே, என்னென்ன போஸ்டிங்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சின்னு கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. டெபுட்டி கலெக்டர் டிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு வேகன்சி, டிஎஸ்பிக்கு வந்து ஏழு வேகன்சி, அசிஸ்டன்ட் கமிஷ் கமிஷனர் வந்து பத்தொம்போது, assistant director of rural development வந்து ஏழு, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் டிஎஸ்ஓக்கு டிஇஓக்கு வந்து மூணு, அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபருக்கு வந்து ஆறு. மொத்தம் எழுபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஓகேவா, இதற்கான ஏஜ் லிமிட். ஓகேவா, ஜென்ரல், இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு, இது வந்து எல்லாருக்கும் கிடையாது. இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த போஸ்டிங்கு முப்பத்தி நாலாயிரக்கூடாது. பி பிஎல் டிகிரி படிச்சிருந்தால் முப்பத்தஞ்சு, மீதி முப்பத்தி நாலு. ஓகே, டிசபிலிட்டி இருந்தால் டி டிஎஸ்பிக்கு டிசபிலிட்டிக்கு வந்து கிடையாது. டெ டெபுட்டி கலெக்டருக்கு வந்து நாற்பத்தி நாலு, இதுக்கு நாற்பத்தி நாலு. பிஎல் டிகிரி படிச்சிருந்தீங்க டிசபிலிட்டியோட நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐம்பது, டிஸ்ட்ரிக்டிவ் விடவுக்கு நான் முப்பத்தி ஒம்பது. அண்டு உங்களுக்கு இந்த பிஎல் டிகிரி வச்சுருந்தீங்கன்னா நாற்பது, இல்லைனா முப்பத்தி ஒம்பது. ஸோ ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகியிருக்கா இல்லையாங்கிறத பற்றி இருக்கும். இது வந்து ஃபைனல் இயர் டிகிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், எழுதலாம். ஓகேவா? அதற்கு பிறகு என்னென்ன போஸ்டிங் என்னென்ன படிச்சுக்கணும்பாங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டிஎஸ்பிக்கு வந்து ஃபிசிக்கல் உண்டு, மெஷர்மெண்ட் உண்டு, அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இந்த மார்க்குக்கு வந்துடுமா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், ப்ரிலிமினரி பாஸ் பண்ண பிறகு நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்ட்டு ரெண்டு எக்ஸாம் வந்து இருக்கும். இப்போ ப்ரிலிமினரியில் வந்து நீங்கள் என்னெல்லாம் படிக்கணும் பாருங்கள். ஓகே, ப்ரிலிமினரியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தமிழ்லாம் வந்து கிடையாது, ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியும். ஓகே, ஜென்ரல் ஸ்டடீஸில் நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின். அதில் வந்து ரீசனிங் வந்து பத்து கொஸ்டின், இது ஆப்டிடியூட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ட்டு அவங்க வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, முந்நூறு மார்க்கு, மூன்று மூணு மணி நேரம் வந்து டெஸ்ட்டு. இதெல்லாம் வந்து மினிமம் மார்க். இதெல்லாம் வந்து நீங்கள் இது கன்சிடர் பண்ணாதீங்க. ஓஎம்ஆரில் ஆப்ஜெக்டிவ் டெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ இந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுவதற்கு நான் சிம்பிளாக வந்து சொல்லியிருந்தேன். ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தால் பாஸ் பண்ண முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ப்ரிலிம்ஸுக்கே ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் மட்டும் படித்தாலே பாஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதர் சோர்ஸஸ் ஆஃப் புக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய வந்து படிக்க வேண்டி இருக்கும். ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிச்சிங்கன்னா ஒரு எழுபது கொஸ்டின் எண்பது கொஸ்டின் வந்து வரைக்கும் தான் போட முடியும். அதிகபட்சம் வேணால் நீங்கள் மேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு நூறு கொஸ்டின் வரைக்கும் வேணால் வருமே தவிர எப்படியும் வந்து கட் இது ஒரு நூற்றி நாற்பது கொஸ்டின் போடுறவங்கக்கிட்ட தான் வந்து எடு செலக்ட் வந்து பண்ணுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அவுட் ஆஃப் புக்கெலாம் வந்து நிறைய படித்து தான் நாங்கள் வேண்டும் ப்ரிலிம்ஸுக்கே. யாராவது ஸ்கூல் புக் மட்டும் படித்தால் போதும்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அடுத்த மெயின்ஸு. ஓகே, மெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் நூறு மார்க்குக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து நாற்பது மார்க் எடுத்தாலே வந்து போதுமானது. அடுத்து paper two, paper three, paper four, general studies ஒன்று, general studies two, general study three, இது மூணுமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு. அப்போ மெயின்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறத முக்கியம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது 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 எழுநூற்றம்பது, இன்டர்வியூ வந்து ஒரு நூறு மார்க்கு, எண்ணூற்றம்பது மார்க்குக்கு வந்து உங்களுக்கு கால்குலேஷன் வந்து பண்ணப்படும். இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து மார்க் வந்து ஆட் ஆகாது, ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி தான். நாற்பது மார்க் எடுத்திங்கன்னா உங்களுக்கு போதுமானது, அந்த மார்க் வந்து ஆட் ஆகாது. ஓகே, இப்போ நீங்கள் இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு டவுட் வரும், இப்போ குரூப் ஃபோருக்கு படித்துட்டே குரூப் ஒன்றுக்கு படிக்கலாமா அப்படின்ட்டு. அது உங்களோட விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆஃப் கேம் ப்ளே. இப்போ எப்படி சொல்லனா, இப்போ இந்த ரெண்டுக்கும் வந்து ஈக்குவல்ட்டு வந்து ஈக்குவலன்ட் வந்து நிறைய வந்து இருக்காது.
ஓகே, இப்போ குரூப் ஒன்றுக்கும் குரூப் ஃபோருக்கும் வந்து ஒன்றா படிக்கலாமான்னு நிறைய பேருக்கு தோணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜிஎஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ப்ளஸ் மேக்ஸு தான் வந்து ரொம்ப முக்கியம். இதில் நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டின். இது குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் மட்டும் நல்லா படித்தால் பாஸ் பண்ணிடலாம். இதுக்கு ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தால் பாஸ் பண்ண முடியாது. ஸ்கூல் புக் வந்து பேசிக், ஓகேவா? அவுட் ஆஃப் புக் தான் இதில் வந்து மெயின் சோர்ஸு. அவுட் ஆஃப் புக்கில் வந்து நிறைய புக் இருக்குது. கே வெங்கடேசன் புக் எழுதின, அவர் எழுதின polity book, I N M book, history book, அடுத்து வந்து இந்த தமிழக வரலாறுலாம் வந்து நிறைய எழுதியிருப்பாங்க. பாக்கியலட்சுமியா அம்மா, தட்சணாமூர்த்தி அவங்கெல்லாம் எழுதியிருப்பாங்க அந்த புக்கு. அடுத்து க வெங்கடேசன் எழுதின தமிழ்நாட்டில் நிர்வாகம், அதுக்கப்புறம் வந்து நிறைய யூனிட் நைனுக்கு வந்து தமிழக அரசோட திட்டங்கள், அந்த நாளிதழ்கள் அப்படின்ட்டு நிறைய வந்து படிக்க வேண்டியிருக்கும். இது குரூப் ஃபோருக்கு வந்து ஸ்கூல் புக்ஸு, தமிழ் மேக்ஸு வந்து இம்பார்ட்டன்ட். ஜிஎஸ்சில் வந்து முக்கியமான பாடங்கள் படிக்கணும். இதுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ குரூப் ஃபோருக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்குது அவங்க. இப்போ ஆசையை காட்டுவாங்க, குரூப் ஒன் அடித்தா குரூப் ஒன் அப்படி இப்படிம்பாங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் குரூப் ஃபோருக்கு குரூப் ஒன் சைடு வந்து போங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி நாள் தான் இருக்குது. நான் இது நெகட்டிவாக சொல்லல, ஒரு சிலருக்காண்டி சொல்கிறேன். குரூப் ஃபோரை விட்டுட்டு குரூப் ஒனுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அது ரொம்ப கஷ்டமாக இருக்க படிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப குரூப் ஃபோருக்கு வந்துன்னா குரூப் ஃபோர் முடிஞ்சிடும். அதற்காண்டி சொல்கிறேன், எழுபத்தஞ்சி நாட்களில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும். அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே ரிசல்ட் விட்டுருவாங்க. ஸோ அந்த ரெண்டு அகைன் ஒரு ரெண்டு மாதத்தில் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ நாலு மாதத்தில் மெயின்ஸுக்கு வந்து படிக்கணும். ஸோ இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது இதெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு எப்படின்னு கொடுத்துருக்காங்க, எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்மளுக்கு ஊடையில் அப்டேட் பண்ணி கொடுத்தாங்கல்ல அந்த சிலபஸ் தான். ஜென்ரல் ஸ்டடி சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து கொஸ்டின், ஜாகிரபி பத்து கொஸ்டின், ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் இருபத்தஞ்சி கொஸ்டின், பாலிட்டி ஒரே டாப்பிக்லேருந்து நாற்பது question, I N M and development administration Tamil Nadu ஐம்பது question, history culture heritage and socio political movements in Tamil Nadu நாற்பது கொஸ்டின். உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கான். ஆறு யூனிட்டில் இரநூறு கொஸ்டின் கொடுத்துருக்கான். ஸோ இது ஒவ்வொன்றையும் வந்து டீட்டெயில்டாக வந்து எல்லா புக்கையும் வச்சு ரெஃபர் பண்ணால் தான் நிறைய மார்க் வந்து எடுக்க முடியும். ப்ரிலிம்ஸ் தானே நினைக்காதீங்க. இப்போலாம் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கே வந்து கட் ஆஃப் வந்து அதிகமாயிட்டு. ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கொஸ்டின், பதினஞ்சு கொஸ்டின் வந்து ஆப்டிடியூட், ரீசனிங்கில் வந்து பத்து கொஸ்டின். அடுத்து இது வந்து மெயின்ஸுக்கானது. இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேப்பர் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ பேப்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா modern history of Indian India and Indian culture அது நூறு mark. Social issues in India and Tamil Nadu நூறு மார்க்கு. எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி வந்து ஐம்பது மார்க்கு. மூணே ஹெட்டிங்கில் முடிச்சிட்டாங்க. Indian polity and emerging political trends across the world affecting India hundred mark. இப்போ இந்த ட்ரம்ப் பண்ணுற வேலையினால இந்தியாவில் என்னெல்லாம் நடக்குங்கிறத கேட்கலாம். Role and impact of science and technology in development of India நூறு mark. Tamil society culture and heritage வந்து ஐம்பது மார்க்கு. பேப்பர் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா general geography and geography of India and special reference to the Tamil Nadu வந்து எழுபத்தஞ்சி. Environmental biodiversity and disaster management வந்து எழுபத்தஞ்சி mark. Indian economic current economic trends and impacts of global economy and India வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும்ட்டு கொடுத்துட்டாங்க. ஓகே, இது எவ்வளோ டைம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து கடைசியில் பார்த்துக்கலாம். ஓகேவா? இதான் வந்து குரூப் ஒன்னோட நோட்டிஃபிகேஷன். இப்போ இந்த ரெண்டு vacancy group one A notification வந்து பார்த்தோம்னா இதுவும் அதே தான் கொடுத்துருப்பாங்க, எதுவும் மாற்றிருக்க மாட்டாங்க. இது வந்து அதே டேட்டில் தான் வந்து நடக்குது. ஓகேவா? அதே டேட்டு அதே இது தான். ஸோ ஒரே எக்ஸாமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டாக பிரித்து போட்டிருக்காங்க போல். ரெண்டு வேக்கன்சி தான். ஸோ அதே பேப்பர் ஒன், அதே மெயின்ஸு, ஸோ அதே தாங்க. இதை வந்து லைட்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஒன்றுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு முன்னாடி திங்க் பண்ணிவிட்டு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பண்ணிட்டோம். புதுசாக பண்ணுறவங்க வந்து திங்க் பண்ணிட்டு இது பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு வந்து படித்துக்கிட்டு இருக்கிறவங்க அப்படியே குரூப் ஃபோரை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். குரூப் ஃபோர்லேருந்து குரூப் ஒனுக்கு போகலாமான்ட்டு தோணும். தோணுன்னா கொஞ்சம் நின்று யோசிச்சு பாருங்கள். எழுபத்தஞ்சு நாளில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும், அடுத்த ஒரு நாலு மாதத்தில் மெயின்ஸ்க்கு முடிக்கணும். அது என்ன ஏது அப்படின்ட்டு அதோட புரிதல் வந்துட்டுனா நீங்கள் ப்ரிப்பேர் வந்து பண்ணலாம். ரெண்டையும் ப்ரிப்பேர் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் திங்க் பண்ணிட்டு பண்ணுங்கள். எல்லாம் வந்து உங்களோட விருப்பம். திங்க் பண்ணாமல் அவசர முடிவு வந்து எடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.